சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். Israel Iran மோதலின் ஒரு முக்கியமான கட்டத்தில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா Ali Khamenei இல்லாதது குறித்த ஊகங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியன்று அவர் தொலைக்காட்சியில் தோன்றினார். கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு அவர் ஒரு வீடியோவில் தோன்றியிருக்கிறார். Israel Iran இடையிலான மோதல் தொடங்கி பன்னிரண்டு நாட்களில் திடீரென போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அவரது இந்த காணொலி செய்தி வெளிவந்தது. இந்த காலகட்டம் முழுவதும் khamenei அசாதாரண மௌனத்தை கடைபிடித்தார். இதுகுறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அயதுல்லா Ali Khamenei நாட்டின் உச்ச தலைவர் மட்டுமல்ல, ஈரான் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியும் என்பதால் இஸ்ரேலுடனான போர் என்ற மிகவும் முக்கியமான சம்பவத்தில் அவரிடமிருந்து எந்தவித செய்தியும் வராதது கவலைகளை அதிகரித்திருந்தது. அவருடைய உடல் நலம், பாதுகாப்பு மற்றும் நாட்டினுடைய முக்கியமான முடிவுகளில் அவருக்கு இருக்கின்ற கட்டுப்பாடு தொடர்பாக பல வதந்திகள் தொடர்ந்து பரவின. அதிலும் khamenei தன்னுடைய கடைசி காணொலியில் கடுமையான நெருக்கடியின் போது சாதாரணமாக பேசியது அசாதாரணமான ஒன்றாக கருதப்பட்டது. இருப்பினும் அவர் தொலைக்காட்சியில் மீண்டும் தோன்றியதன் மூலம் பல ஊகங்களுக்கு தற்போதைக்கு அவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார். ஆனால் ஈரான் இதுவரை இல்லாத ஒரு நெருக்கடியை எதிர்கொண்ட போது அவர் நீண்டகாலம் மௌனமாக இருப்பதற்கான காரணங்கள், அதே நேரம் அதிகாரத்தின் மீதான அவருடைய கட்டுப்பாடு குறித்த கேள்விகள் இன்னும் அப்படியே இருக்கின்றன. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியன்று தொலைக்காட்சியில் பேசிய khamenei தன்னுடைய மௌனத்தை கலைத்தார். ஜூன் பதிமூன்றாம் தேதி ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடங்கிய பிறகு அவர் பொதுமக்களுக்கு வழங்கிய மூன்றாவது செய்தி இது. முன்னதாக ஜூன் பதினெட்டாம் தேதியன்று அவர் தொலைக்காட்சியில் தோன்றிய போது அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். அதோடு நிபந்தனையற்ற சரணடைதல் தொடர்பான அமெரிக்க அதிபர் டிரம்பின் அழைப்பையும் திட்டவட்டமாக நிராகரித்தார். அதே நேரம் ஹமேனியின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் வழக்கமாக அவருடைய உரைகளின் பல புகைப்படங்களை வெளியிடும். ஆனால் ஜூன் பதினெட்டாம் தேதியன்று உச்ச தலைவரின் ஒரே ஒரு புகைப்படத்தை மட்டுமே வெளியிட்டது. அதே நேரம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி உரையுடனும் ஒரே ஒரு புகைப்படம் மட்டுமே வெளியிடப்பட்டது. இவற்றுக்கிடையே ஜூன் பதினெட்டாம் தேதியன்று khamenei அளித்த காணொலி உரை வித்தியாசமானதாகவும் அசாதாரணமானதாகவும் தோன்றியது. அதன் பிறகு அவர் இருக்கின்ற இடம் குறித்த ஊகங்கள் அதிகரித்தன. இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போரை நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்த பிறகும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு மேலாக ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியினுடைய எந்த கருத்துக்களும் வெளியாகவில்லை. அவர் கருத்துக்களை தெரிவிக்காமல் அமைதியாக இருந்தார். இந்த மௌனம் பல ஊகங்களுக்கும் வதந்திகளுக்கும் வழிவகுத்தது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகள் ஹமேனியின் ஒப்புதல் மற்றும் அங்கீகாரத்துடன் தான் வெளியானதா என்பது குறித்த தகவல்களும் வெளியாகவில்லை. ஈரானிய அரசமைப்பின் நூற்றி பத்தாவது பிரிவின் கீழ் நாட்டின் உச்ச தலைவருக்கு போர் அல்லது அமைதியை அறிவிக்கின்ற அதிகாரம் இருக்கிறது. அத்துடன் khamenei ஆயுதப்படைகளின் உச்ச தளபதியாகவும் இருக்கிறார். இதையும் மீறி ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்ட போர் நிறுத்தம் குறித்த அறிக்கையில் ஹமேனியின் ஆதரவோ அல்லது அவருடைய பங்களிப்போ தொடர்பான எந்தவிதமான குறிப்புகளும் இடம்பெறவில்லை. ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலுக்கோ அல்லது கத்தாரில் உள்ள அமெரிக்க விமான தளமான அல் உதைத் மீதான ஈரானின் பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்குமோ கூட khamenei எந்த எதிர்வினையையும் பொதுவெளியில் தெரிவிக்காத போது நிலைமை மர்மமாக மாறியது. அது மட்டுமின்றி இந்த சம்பவங்கள் குறித்து ஹமேனியுடன் எந்த உரையாடலும் நடந்ததாக ஈரானிய மூத்த அதிகாரிகளும் உறுதி செய்யவில்லை. இந்நிலையில்தான் அயதுல்லா அலி ஹமேனியின் அமைதிக்கு அவருடைய பாதுகாப்பு தொடர்பான கவலைகள் ஒரு காரணமாக இருக்கலாம். மூத்த அதிகாரிகளுடன் அவர் தொடர்பு கொள்ளாததும் இதற்கான காரணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஈரான் இஸ்ரேல் மோதலின் போது khamenei குறிவைக்கப்படலாம் என்று அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் தொடர்ந்து தெரிவித்து வந்தார்கள். இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானிய தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டதால் இந்த அச்சுறுத்தலை முற்றிலுமாக நிராகரிக்க ஈரானால் முடியவில்லை. ஜூன் இருபத்தி ஓராம் தேதியன்று நியூயார்க் டைம்ஸ் khamenei ஒரு பதுங்கு குழியில் தஞ்சம் புகுந்திருக்கிறார் என்று பெயர் குறிப்பிட விரும்பாத ஈரானிய வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருந்தது. அயதுல்லா Ali Khamenei ஒரு நம்பகமான உதவியாளர் மூலமாக மட்டுமே தொடர்பு கொண்டதாகவும் அவர் இருக்கின்ற இடம் ரகசியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து மின்னணு தகவல் தொடர்புகளையும் அணைத்து விட்டதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்ததாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருந்தது. ஜூன் இருபத்தி நான்காம் தேதியன்று ஹமேனியின் அலுவலகத்தில் மூத்த அதிகாரியான மெக்தி ஃபசேலி khamenei பாதுகாப்பான இடத்தில் இருப்பதாக ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் ஒப்புக்கொண்ட போது இது ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டது. இருப்பினும் இது தவிர வேறு எந்த தகவலையும் வழங்கவில்லை. இந்த விஷயத்தில் தொலைக்காட்சி சேனல்களும் ஆன்லைன் பயனர்களும் பல ஊகங்களை முன்வைத்தார்கள். ஒரு போர் நிறுத்தத்தை வெளிப்படையாக ஆதரித்தால் ஈரானுக்குள் இருக்கின்ற பல்வேறு குழுக்களினுடைய சீற்றத்தை ஈரானின் உச்ச தலைவர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதை தவிர்ப்பதற்காகவே khamenei மௌனமாக இருப்பதை ஒரு உத்தியாக கடைபிடித்தார் என்றும் சிலர் கூறுகிறார்கள். ஈரானின் உச்ச தலைவர் khamenei அண்மையில் நடத்திய தன்னுடைய உரையிலும் கூட போர் நிறுத்தம் அல்லது ஒப்பந்தம் போன்ற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தவில்லை. வெற்றி என்ற வார்த்தையை மட்டுமே அவர் அழுத்தி கூறினார். ஆனால் கடந்த கால நெருக்கடிகளிலிருந்து அவர் தன்னை விலக்கி வைத்திருக்கிறார் என்பது மட்டும் தெரிகிறது. சிலர் அவர் தற்போது பிரச்சனையான நேரத்தில் தோன்றாததும் அவரது பழைய உத்தியின் ஒரு பகுதிதான் என்று கூறுகிறார்கள். எந்த ஒரு பிரச்சனையிலும் எதிர்வினையாற்றுவதற்கு முன்பு khamenei எதிர்த்தரப்பினுடைய நிலைப்பாட்டிற்காக காத்திருந்து பின்னர் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவார் என்றும் கூறுகின்றார்கள். khamenei முக்கியமான நேரத்தில் தோன்றாதது அல்லது மௌனமாக இருந்தது தொடர்பாக எக்ஸ் சமூக ஊடகத்தில் பரவலாக விவாதிக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக வெளிநாடுகளில் வசிக்கும் ஈரானியர்கள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் பெருமளவில் விமர்சித்தார்கள். அதேபோல இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் தளத்தில் மீம்ஸ்கள் மற்றும் நையாண்டியான பதிவுகளும் பரவலாக பகிரப்பட்டன. தேசிய நெருக்கடியின் போது தலைமறைவானதற்காக அவர் கேலி செய்யப்பட்டார். சமூக ஊடக பயனர்கள் ஈரானின் அதி உயர் தலைவர் அயதுல்லா Ali Khamenei இறந்துவிட்டதாகவோ அல்லது தேசிய அளவிலான முடிவுகளை எடுக்கும் அதிகாரத்தை கமேனியிடமிருந்து இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை பறித்துக் கொண்டதாகவோ கூட ஊகித்தார்கள். இருப்பினும் ஹமேனியின் மௌனம் என்பது ஆச்சரியமான மீள்வருகையை ஏற்படுத்தி அடையாள வெற்றியை அறிவிக்க அவர் கையாண்ட நன்கு சிந்தித்து திட்டமிட்ட உத்தியின் ஒரு பகுதி என்று பலர் கருதுகிறார்கள். ஆனால் சமூக ஊடக பயனர்களில் சிலர் khamenei தற்காலிகமாக ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாக பதிவிட்டு அவரை சிரியாவின் அதிபர் பசர் அல் அசாத்துடன் ஒப்பிட்டார்கள். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உச்ச தலைவரானதிலிருந்து ஈரானை விட்டு khamenei வெளியே செல்லாததால் இந்த கூற்றை யாரும் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஈரானின் அதிபராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வடகொரியா சென்றதுதான் அயதுல்லா அலி ஹமேனியினுடைய கடைசி வெளிநாட்டு பயணம் என்று அறியப்படுகிறது. இந்த நிலையில்தான் அவர் அண்மையில் பொதுவில் தோன்றியது பல்வேறு வதந்திகள் மற்றும் ஊகங்களுக்கு தற்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. ஆனால் ஈரானுக்குள் அதிகாரம் மற்றும் செல்வாக்கிற்காக தொடர்கின்ற போராட்டங்கள் குறித்து எழுப்பப்படுகின்ற கேள்விகளுக்கு இது முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றே கூறலாம். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியன்று வெளியான ஒரு வீடியோ செய்தியில் khamenei சோர்வாகவும் பலவீனமாகவும் தோன்றியதாகவே பலர் கூறுகிறார்கள். இது அவரது வயது மற்றும் உடல்நலம் குறித்த புதிய ஊகங்களுக்கு தற்போது வித்திட்டிருக்கிறது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.